தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Saatai duraimurugan மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். இன்றைய தினம் காலை Saatai duraimurugan அவர்கள் குற்றாலத்தில் வைத்து கைது செய்யப்பட்டாருங்கிற நிகழ்வு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் cyber crime, Trichy cyber crime காவல் அதிகாரிகள் பார்த்திங்கன்னா அவரை கைது செய்திருந்தாங்க. அப்போது எந்த தகவலும் சொல்லலை, ஒன்றே ஒன்று மட்டும்தான் பதிவு பண்ணாங்க. முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களை இழிவாக பேசிட்டார், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு மீது அவதூறு பரப்பின காரணத்திற்காக அவரை கைது செய்கிறோம் அப்படின்றத மட்டும் பதிவு செய்திருந்தாங்க. தற்போது 5 பிரிவுகளின் கீழே Saatai duraimurugan அவர்களை கைது செய்திருக்காங்க. அதில் அவங்க குறிப்பிட்ட விடயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொது அமைதிக்கு அவர் குந்தகம் விளைவித்திருக்காரு அப்படிங்கிறதும், கலவரத்தை தூண்டும் நோக்கத்தில் அவர் பேசி இருந்திருக்கார் அப்படிங்கிறதும், பொது அமைதியை அவர் சீர்குலைத்திருக்கிறாரு, இதற்காக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் Saatai duraimurugan அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கைது செய்வதற்கான காரணம் தற்போது செய்திகள் வெளிவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட Saatai duraimurugan அவர்களை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்தி அதன் பிறகு சிறையில் அடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இப்போது செய்திகள் வெளிவந்திருக்குங்க. நாம் தமிழர் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய Saatai duraimurugan அவர்கள் ஒரு பாடலை பாடியதால் அவரை கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்ட்டு பல இடத்துல செய்திகள், ஊடகத்தில் செய்திகள் வருவதன் காரணமாக இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா செய்தியாளர் சந்திப்பில் அந்த பாடல் பாடியது தான் அதற்கான காரணம், அந்த குற்றத்திற்காகத்தான் கைது செய்கிறோம் அப்படின்னா உண்மையிலே நானும் அதை செய்கிறேன், என்னை தூக்கி உள்ள வைங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் திமிராகவே அவர் பேசியிருந்தாருங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த பாடலையே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் 2 வரிகளை பாடி, நான் பாடி முடித்து விட்டேன், என்ன வேணால் கைது செய்யுங்க பார்க்கலாம், இதெல்லாம் எந்த விதமான போக்கு, முழுக்க முழுக்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிராகத்தான் செயல்பட்டு வருகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அப்படிங்கிறத ரொம்ப பொட்டில் அடித்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் கூறியிருந்தாருங்க. தற்போது 5 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்க இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.